ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பாருங்கள் நம்ம விநாயகர் இன்னைக்கு எப்படி ஜொலிக்கிறாருன்னு. கோயிலில் அப்படியே அழகாக தரிசனம் பண்ணோம். நல்லா கண்ணை திறந்து சாமி கும்பிடுங்க எல்லாரும். கோயிலுக்கு போக முடியாதவங்க இங்கே கும்பிட்டுக்கோங்க. விநாயகர் எப்படி ஜொலிச்சாருன்னு. இப்போ வந்து லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தான் தீபாரணை காமிப்பாங்க. லைட் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், செம்மையாக சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி சூப்பராக இருந்தது. சாமி கும்பிட்டுக்கோங்க எல்லாரும். இதில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம கோயிலுக்குள்ளே போனோடனே நம்ம கஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். கடவுள்கிட்ட நம்ம சில விஷயங்கள் நம்ம யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் கூட இருக்கும். அதை வந்து மனசார கடவுள்கிட்ட நம்ம சொன்னோன்னா அதுக்கான தீர்வு அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம என்ன சொன்னாலும் தீர்த்து வைப்பாங்க. நம்மளுக்கான கஷ்டத்தை தீர்த்து வைக்கிற ஒரே ஜீவன்னா அது நம்மளை படைச்ச கடவுள் மட்டும்தான். வேறு யாருனாலையும் நீங்கள் யாருக்கிட்ட சொன்னாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட தான் பார்ப்பாங்க. ஆனால் கடவுள் வந்து அப்படி கிடையாது. நம்மளுக்கான பிரச்சனை என்னவோ அதைய தீர்த்து வைப்பார். சங்கட சதுர்த்தி அன்னைக்கு எல்லாரும் விநாயகர் கோயிலுக்கு போங்க. கண்டிப்பாக போங்க, போயே ஆகணும். இல்லை போக முடியலன்னா சொல்லக்கூடாது. போக முடியாத சுச்சுவேஷன்னா வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக போய் சாமி வழிபட்டால் ரொம்ப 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 நல்லது. ஒரு தடவை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். நானும் வந்து ட்ரை பண்ணேன், பரவாயில்ல, நல்லது தான். ஏன்னா இந்த விநாயகரை பற்றி தெரியாதனால தான் பாதி பேர் கோயிலுக்கு போகிறது கிடையாது. சங்கடம் எப்படி பளிச்சுன்னு இருக்காருன்னு மட்டும் பாருங்கள். நல்லா இருந்தது. சாமி கும்பிட்டு அந்த கோயிலில் பூசாரியோட ஒய்ஃப் அந்த அக்கா நிறைய நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் பிரசாதம் வருதுன்னு சொன்னாங்க. என் தம்பி ஒய்ஃப், அதாவது என்னோடய செல்ல நாத்தி, கேசரி, சுண்டல், அப்புறம் தக்காளி சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்தா. நான் வந்து இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் செஞ்சு கொண்டு வந்தேன். எல்லாருக்கும் இனிப்பு கொழுக்கட்டை போச்சு. நிறையா செஞ்சு கொண்டு போயிருந்தேன். எனக்கு மனசுக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு. கடவுள் நல்லா தரிசனம் பண்ணேன். கணபதி ராஜா வாழ்க. Bye friends.